Karthigai Deepam சீரியலில் டுடே எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்ற ஸ்டோரி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். நாச்சியார் வந்து ஐஸ்வர்யா ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே வந்து ஐஸ்வர்யா பற்றின உண்மை எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறாங்க. நம்ம ஐஸ்வர்யா கர்ப்பம் இல்லை அப்படின்ற விஷயத்த டாக்டர் ஐஸ்வர் ஐஸ்வர்யா பற்றின விஷயத்த டாக்டர் கிட் டாக்டர் வந்து நாச்சியார்கிட்ட சொல்லிடுறாங்க. ஸோ நாச்சியாருக்கு இது பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. ஸோ கூடவே நம்ம அருணும் இருக்கார், அவருக்கும் இந்த விஷயம் தெரிஞ்சு போயிடுது. ரெண்டு பேருமே பயங்கர ஷாக்கிங் ஆயிட்டாங்க. ஸோ அப்போது நாச்சியார் இவ்வளோ பெரிய துரோகம் பண்ணிட்டியே, கர்ப்பமாக இருக்கேன்னு சொல்லி எங்கள் எல்லாரையும் நம்ப வச்சு ஏமாத்திட்டியே நீ அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ நாளாக ட்ராமா பண்ணிக்கிட்டு இருந்தியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழந்தை விஷயத்தில் போய் இப்படி விளையாடுறியே, நீ எல்லாம் ஒரு பொண்ணான்னு சொல்லிட்டு அவங்கள ஐஸ்வர்யா வந்து அடிச்சுட்டு அங்கேருந்து வந்து கிளம்பிடுறாங்க. ஐஸ்வர்யாவை அந்த ஹாஸ்பிட்டலே விட்டுட்டு நாச்சியாரும் அருணும் வந்து பயங்கர கோபத்தில் வந்து வீட்டுக்கு போகிறாங்க. இனிமேல் வீட்டுக்கு வந்துடாத, இங்கே யார் மூஞ்சிலையும் முழிச்சிடாத அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா அங்கேருந்து விட்டுட்டு போயிடுறாங்க. வீட்டுக்கு போகிறாங்க. ஸோ அங்கே போனதுக்கப்புறம் வந்து வீட்டில் எல்லாருக்கிட்டேயும் உண்மையை வந்து சொல்கிறாங்க. ஐஸ்வர்யா வந்து கர்ப்பமாகவே இல்லை, அவங்க இத்தனை நாளாக ஏமாற்றிக்கிட்டு இருந்திருக்கா அப்படின்ற மாதிரி. ஸோ வீட்டில் எல்லாருக்கும் ரொம்ப பயங்கர ஷாக்கிங்காக இருக்குது. ஆனால் தீபாவுக்கும் மீனாட்சிக்கும் மட்டும் அவங்க கர்ப்பத்தில் ஏதோ சந்தேகம் வந்து எப்போவுமே இருந்துகிட்டே இருந்திருக்கு. எனக்கு ஏற்கனவே சந்தேகமாக இருந்துச்சு அத்தை, ஆனால் கர்ப்பமாக இருக்கவங்க இப்படியெல்லாம் நடந்துக்க மாட்டாங்க, அவங்களோட நடந்துக்கிற விதத்தை வச்சு எனக்கு வந்து சந்தேகம் இருந்துச்சு, கர்ப்பமாக இருக்கவங்க இப்படியெல்லாம் நடந்துக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி. ஆனால் அது இப்போ உண்மை ஆயிருச்சு அத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா, ஏன் தீபா என்கிட்ட சொல்லலை அப்படிங்கிற மாதிரி தீபா வந்து கேட்குறாங்க. எதுக்கு அத்தை தேவையில்லாத பிரச்சனை வரும், ஸோ அதனால தான் நான் வந்து உங்ககிட்ட எதுவும் சொல்லலை அப்படின்றாங்க. சரி விடு அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம நாச்சியார் வந்துட்டு தீபாவும் கார்த்திக்கும் வந்துட்டு இன்னும் ஒன்று சேராமல் இருக்காங்க. அது நான் அந்த விஷயம் வந்து நம்ம மீனாட்சி வந்து நாச்சியார்கிட்ட சொல்லியிருப்பாங்க. அதனால வீட்டில் எல்லா பொறுப்புகளையுமே நாச்சியார் நாச்சியார் தீபா கிட்ட ஒப்படைச்சு தீபாவுக்கும் கார்த்திக்கும் பார்த்தீங்கன்னா முதலிரவு ஏற்பாடு பண்ணுற மாதிரியான சீன்ஸ் எல்லாம் கொண்டு போனாங்கன்னா ரொம்ப நல்லா தான் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் தீபா வந்துட்டு கர்ப்பமாகி அதுக்கப்புறம் தீபாவுடைய குழந்த தீபாவுடைய தீபா வந்து ப்ரெக்னென்ட் ஆகி அதுக்கப்புறம் தீபாவுடைய கருவை கிளைக்கிற மாதிரி இந்த மாதிரி சீன்ஸ் எல்லாம் வந்து கொண்டு போனாங்க அப்படின்னா இன்னும் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ கார்த்திக் வந்து தீபாவை ரொம்ப நல்லா பாசமாக பார்த்துக்குவார். ஸோ இந்த சீன்ஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு நம்ம எல்லாருமே ரொம்ப எகிலியாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோங்க. ஸோ இந்த மாதிரி சீன்ஸ் கொண்டு போனால் எப்படி இருக்கும்னு கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.